Hello friends, welcome to Story Time YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட நேம் பார்த்தீங்கன்னா, இரண்டு சகோதரர்களின் உழைப்பின் வெற்றிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம கதையை பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய ஸ்டோரி டைம் யூடியூப் சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஓர் அழகான சிறிய கிராமம் சின்னமலைப்பட்டி. மழை பெய்தால் மண் வாசனை பரவும் அழகான கிராமம். கிராமத்தில் பார்க்கும் இடமெல்லாம் பச்சை பசேரென்று வயல்கள். இந்த கிராமத்தில் குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்த இருவர்கள். பெரியவன் பெயர் சிவா, சிறியவன் பெயர் அருண். இந்த குடும்பமானது வறுமையில் இருந்தாலும் நம்பிக்கையை மட்டும் விடாமல் வாழ்ந்து வந்தது. அடுத்த நாள் காலை தாய், சிவா, அருண் எழுந்திருங்கள் மகனே, சூரியன் மேலே வருகிறது, நீங்களும் உங்கள் வாழ்வில் மேலே வர வேண்டாமா என்று கூறினார். அதற்கு சிவா, ஆமா அம்மா, நாம வேலையை ஆரம்பிக்கணும், இன்னைக்காவது ஒரு நல்ல பானையை செய்யணும்னு சொன்னான். அதற்கு தம்பி, அண்ணா, நம்மளால் பானையை விற்க முடியுமா என்று கேட்டான். அதற்கு பெரியவன், நிச்சயமாக விற்க முடியும் தம்பி, நாம் நம்பிக்கையை மட்டும் விடக்கூடாது என்று கூறினான். அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து பானை செய்யும் குடிசையை நோக்கி புறப்பட்டனர்.
அங்கு அவருடைய தந்தை பயன்படுத்திய பழைய பானை சக்கரம் இருந்தது. அங்கு அது மட்டுமின்றி மண்பானை செய்யும் கருவிகளும் பழுதடைந்திருந்தது. இதை பார்த்த இரட்டை சகோதரர்களின் மனம் புதிதாக ஒளிர்ந்தது. அருண், அண்ணா, இந்த சக்கரம் பழுதாய் இருக்கிறது என்று கூறினான். அதற்கு சிவா, நம் கையால் நாம் சரி பண்ணலாம், உழைப்பால் முன்னேறலாம் என்று கூறினான். பின்பு இருவரும் சக்கரத்தை சரி செய்த பிறகு சிவா பானையை வடிவமைக்கிறான். அருண் பானையை வடிவமைப்பதற்காக மண்ணை கலக்கிறான். அவர்கள் சில நாட்கள் உழைத்த பின்பு அவர்கள் பானையை எடுத்துக்கொண்டு வியாபாரத்திற்காக சென்றனர். அங்கு கிராமத்தில் ஒரு பெரிய வியாபாரி காசிநாதன் கடைக்கு சென்றனர். அங்கு சிவா, ஐயா, இவை நாங்களே செய்தோம், இந்த பானை தரமானவை, நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினான். அதற்கு அந்த வியாபாரி சிரித்து கொண்டு, இது எதுக்கு, இது தரமானதா, இதில் இத்தனை பிளவுகள் உள்ளது, நீங்கள் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என அந்த வியாபாரி கூறினான். இதற்கு அருண், அண்ணா, நம்மளுடைய பானையை யாரும் வாங்க மாட்டார்கள் போல என்று மனம் தளர்ந்து கூறினான். அதற்கு சிவா, அப்படி சொல்லாதே தம்பி, வெற்றி என்றாவது ஒரு நாள் நம் கையில் கிடைக்கும், நம்மளுடைய பானையும் என்றாவது ஒரு நாள் விற்கும்.
என்று கூறினான். அவர்கள் மனம் தளராமல் வீட்டுக்கு திரும்பினர். அவர்கள் மீண்டும் புதிய முயற்சியில் தொடங்கி சில சில தவறுகளை சரி செய்து சில பானைகளை தயார் செய்தனர். அவை தயாரிக்கும் பொழுதும் சில பானைகள் உடைந்து போனது. சில பானைகள் விற்கவில்லை. அவர் தாய் அவர்களை ஊக்கப்படுத்தினார்கள். தாய், தோல்வியை கண்டால்தான் நாம் வெற்றி பெற முடியும் என தாய் கூறினாள். அதற்கு சிவா, ஆமாம் அம்மா என்று கூறினான். அதற்கு அருண், நாம் ஏன் பானையின் வடிவத்தை புதிதாக முயற்சி செய்யக்கூடாது என்று கூறினான். அதற்கு அவர்கள் தினம் தினம் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு செய்யும் முயற்சியில் இருந்த தவறுகளை கற்றுக்கொண்டனர். காலம் மெதுவாக நகர்ந்தது. அவர்கள் பல நாட்கள் முயற்சிக்கு பிறகு புதிதாக ஒரு புதிய வடிவத்தில் பானையை தயார் செய்தனர். அதற்கு அருண் வண்ணங்களை சேர்த்தான். அந்த வண்ணப்பானையானது கிராமத்தில் பேச்சு பொருளானது. அவர்கள் கிராமத்தில் விற்க கொண்டு சென்றனர். அதை பார்த்த வியாபாரி ஒருவர், இந்த பானை யாருடையது, ரொம்ப அழகாக இருக்கிறது என்று கூறினான். அதற்கு மற்றொரு வியாபாரி, இது சின்னமலைப்பட்டியில் இருக்கும் இரண்டு சிறுவர்களால் தயார் செய்யப்பட்ட பானை என்று அவர் கூறினார். அதற்கு அந்த வியாபாரி ஒருவர், எனக்கு தினமும் நூறு பானைகள் இதன் மூலம் வேண்டும் என்று கூறினார். அந்த வியாபாரியின் மூலம் அவர்களின் இருப்பிடத்தை அறிந்து வியாபாரி அங்கு சென்று அவர்களிடம் தினமும் எனக்கு நூறு பானை வேண்டும் என்று கூறினான். அதற்கு முதன் முறையாக அவர்களின் கையில் பணத்தை கொடுத்தார் அந்த வியாபாரி. அருண் மகிழ்ச்சி அடைந்து, அண்ணா, நம்மளுடைய வெற்றி காலம் தொடங்கியது என்று கூறினான். அதற்கு சிவா, ஆம் தம்பி, நாம் நேர்மையாக இருந்தால் நேர்மையாக உழைத்தால் நம்மளுக்கு வெற்றி என்றாவது கிடைத்தே ஆகும் என்று கூறினான். அடுத்த நாள் இரவு நேரத்தில் மழை பெய்தது. அனைத்து பானைகளும் மழையில் நனைந்து ஊறி உடைந்து போனது. அருண் அதை பார்த்து, அண்ணா, எல்லாமே போச்சு என்று கூறினான். அதற்கு சிவா, இது நம்மை சோதிக்கிறது தம்பி, நாம் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெறுவோம் என்று கூறினான். அதற்கு அவனுடைய தாய், மீண்டும் முயற்சி செய்தால் நாம் இன்னும் சிறப்பாக பானையை தயாரிக்க முடியும் என்று அவனுடைய தாய் அவர்களுக்கு கூறினார்கள். அடுத்த நாள் காலை அவர்கள் மீண்டும் பானை தயார் செய்ய சென்றனர். அந்த மண் இப்பொழுது அவர்களின் கைவசத்திற்கு ஏற்ப அமைந்து பானையாக அமைந்தது. காலங்கள் பல சென்றன. ஒரு நாள் ஒரு பெரிய வியாபாரி ராமசாமி ஐயா கிராமத்திற்கு வந்தார். ராமசாமி இந்த பானை யாருடையது என்று அந்த வியாபாரியிடம் கேட்கும் பொழுது அவர் நடந்ததை எல்லாம் கூறினார். அவர் மீண்டும் அந்த சிவாவை பார்க்க சென்றார். சிவாவிடம் சென்று, இந்த பானை நீங்களா தயார் செய்தது என்று கேட்டார் அந்த
வியாபாரி ராமசாமி. அதற்கு சிவா ஆம் என்று கூறினான். அவர் ஒரு பெரிய ஆர்டரை கொடுத்து பணம் கொடுக்கும்போது தவறுதலாக அதிகமாக பணத்தை கொடுத்தார். அதை எண்ணி பார்த்த சிவா உடனே திருப்பி கொடுத்து விட்டார் மீதமுள்ள பணத்தை. ஐயா, நீங்கள் பணம் அதிகமாக கொடுத்துள்ளீர்கள் என்று பானைக்கான பணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதி பணத்தை கொடுத்தான். அப்பொழுது அந்த வியாபாரி ராமசாமி, வியாபாரத்தில் எப்பொழுதும் நேர்மை இருக்க வேண்டும் என்று கூறினான். அவர்களின் நேர்மையை பார்த்த ராமசாமி அவர்களை தன்னுடைய நகரத்திற்கு அழைத்து சென்று அங்கு பெரிய பானை ஆலயத்தில் வேலை கொடுத்தார். அருண், அண்ணா, இது நம் வாழ்வு இப்படி மாறும் என நான் நினைக்கவில்லை என்று கூறினான். அதற்கு சிவா, நம்மளுடைய உழைப்பு தான் தம்பி என்று கூறினான். அடுத்த சில மாதங்களில் சிவா மற்றும் அருண் அந்த ஆலையில் நல்லாக பானை தயாரிக்கும் விதத்தை கற்றுக்கொண்டனர். நல்லாக கற்றுக்கொண்ட பிறகு இருவரும் தங்களுடைய பெயரில் புதிய விற்பனை நிலையம் அமைப்பதாக அந்த வியாபாரியிடம் கூறினான். அதற்கு அந்த வியாபாரியும் பண உதவி வழங்கி அருண் மற்றும் சிவா பானை விற்பனை நிலையத்தை திறந்து வைத்தார். இதனால் அந்த ஊர் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். சில வருடங்களில் அவர்களின் கம்பெனி பெரிய கம்பெனியாக வளர்ந்தது. அங்கு பல பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்தனர். ஒரு நாள் ஒரு செய்தியாளர் பேட்டி எடுத்தார். அதில் சிவா, உங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு சிவா மூன்றே வார்த்தை, நம்பிக்கை, நேர்மை, உழைப்பு என்று கூறினான். இதுதான் என்னுடைய தாய் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்று கூறினான் சிவா. அன்று முதல் சிவா மற்றும் அருண் பானைகளை அழகாக வடிவமைத்து அனைத்து ஊர் மக்களுக்கும் குறைந்த விலையில் பானைகளை விற்பனை செய்தார்கள். மற்றும் பல ஊர்களில் உள்ள ஏராளமான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பும் தங்களுடைய ஆலையில் ஏற்படுத்தி கொடுத்தனர் சிவா மற்றும் அருண். காலங்கள் பல சென்றன. மாலை நேரத்தில் தாய் வீட்டின் முன் அமர்ந்திருக்க சிவா மற்றும் அருண் இருவரும் அருகில் வந்து அமர்ந்தனர். அப்பொழுது தாய் மகன்களிடம், உழைப்பு இல்லாவிட்டால் நீங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது என்று கூறினார். அதற்கு இரட்டை சகோதரர்கள் இருவரும் ஆமா என்று கூறினார்கள். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, வாழ்க்கையில் பணம் மட்டும் முக்கியம் அல்ல, உழைப்பு நம்பிக்கை இருந்தால் நாம் எதையும் சாதிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கதையை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.